அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் 31/7/2024 முடிவதற்குள் ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாயும் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இரு கிரகநிலைகளும் குரு மங்கள யோகத்தை உருவாக்குவதோடு கடகராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே திட்டமிட்டதை விட பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய சூழல் இந்த தருணத்தில் உண்டு. எனவேதான் ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப வருமானம் உயரும், தனிநபர் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பாக்கியஸ்தானத்திலும் கேது தைரியஸ்தானத்திலும் வீற்றிருக்கிறாருங்க. எனவே எந்த பணியை கையில் எடுத்தாலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்ற சூழ்நிலைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது அல்லது குறைகிறது. எனவே உத்தியோக ரீதியான சலுகைகள் உண்டு. தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். ராசியின் அதிபதியான சந்திரனும் சாதகமாக வலம் வருகிறார். சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கின்றன. எனவே சில பணிகள் மந்தமாக நடப்பதற்கான சூழல் உண்டு. எனவே பொறுமையுடன் அத்தனை பணிகளையும் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.